நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கனகவல்லி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து உயிருக்கு வந்து ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம எழில் வந்து சுடரை வந்து வீட்டை விட்டு வெளியில் துரத்திட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எழில் வந்து திட்டிகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் என்ன சொன்னேன், இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் நீங்களும் காசியம்மாவும் இந்த வீட்டில் இருக்கணும்னு சொன்னீங்க. அதனால் வந்து நான் உங்களோட ஆசைக்காக வந்து நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன்ல. ஆனால் இவ பண்ணுற காரியம் அப்படியாம்மா இருக்குது, என்னை கடுப்பாக்கிட்டு எரிச்சல் ஆகிக்கிட்டே இருக்காமா, இப்படி இருந்தால் நான் எப்படிம்மா இங்கே சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏப்பா என்னாச்சு விளக்கமாக சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா ஏன் ரூமில் வந்து படுத்திருக்காமா, டோர் வேறு லாக் ஆகிருக்கு, யார் லாக் பண்ணதுன்னு கேட்டால் டோரை நான் தான் லாக் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாமா. நைட்டு வந்து ஏதோ பால் மாதிரி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாமா, அதை நான் குடித்தேன். குடித்ததுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா இவன் என் ரூமில் படுத்திருக்காமா, இதெல்லாம் எப்படிமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா சுடர் என்னம்மா இது அப்படிங்கிற மாதிரி வந்து கனகவல்லி அம்மா வந்து கேட்காங்க. அம்மா இல்லைம்மா நான் அந்த பால் கொடுத்தேம்மா, ஆனால் இதில் எதுக்குமே காரணம் நான் கிடையாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மல்லி வந்து உள்ளே வராங்க. எழில் தம்பி மன்னிச்சிருங்க, எல்லாத்துக்கும் காரணம் வந்து நாங்கள் தான். காசியம்மா என்ன சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேர் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தானே சொன்னாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தா இங்கே பார்த்தா பிரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்த ஒன்று சேர்க்கறதுக்காக எங்களுக்கு வேறு வழி தெரியலை, அதனால தான் நாங்கள் வந்து மூலிகை கலந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மூலிகையா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்காங்க. ஆமாம் தம்பி நல்லது தான், இப்போ மூலிகை கலந்ததுனால தானே நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் சந்தோஷமாக இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டீங்களா இருந்தீங்களா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு தேவையில்லாமல் என்னோடய பர்சனல்லாம் நீங்கள் வந்து குறுக்க வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இது பெரிய பிரச்சனையாயிரும். அம்மா எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்கள இந்த வீட்டை விட்டு அனுப்புங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா அவங்கள போய் வீட்டை விட்டு போக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் எழில் இருக்க சொன்னாங்க சரின்னு ஒத்துக்கிட்டேன், ஆனால் இவங்கெல்லாம் இனிமேல் இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது, இவங்கள வந்து ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அவங்க சரி தம்பி நாங்களே கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் வந்து வருத்தத்தோடு வந்து அந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம மனம் வந்து வராங்க. வந்த உடனே ரொம்ப மன்னிச்சிருங்க, எழில் வந்து இன்னும் வந்து இந்து வந்து மறக்கலை, அதனால தான் அவர் வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டாரு, நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வந்து எழிலையும் சுடரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணோம், இது இப்படி ஆயிடுச்சுன்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் நல்லாயிருக்கும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனம் சொல்கிறாங்க. எல்லாருமே அதுதான்ப்பா நினைக்கிறோம், ஆனால் எழிலும் சுடர் தான் நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலேருந்து மனம் வந்து ஒரு புடவை எடுத்து கொடுக்காங்க. இந்தாங்க இந்த புடவையை கொண்டு போய் நீங்கள் வந்து சுடர்கிட்ட கொடுங்க, இது வந்து இந்துவோட புடவை, நான் கொடுத்தா வாங்க மாட்டா, அப்படி இருந்தாலும் அது நம்ம அதுவாக வந்து சுடரோட கை கிடச்சிது அப்படின்னு தெரிஞ்சால் தான் எழிலுக்கு வந்து ஒரு சுடர் மேலே வந்து ஒரு ஆர்வம் வரும், அவங்கள பிடிக்கும். அதனால் நீங்கள் வந்து போகும்போது கொடுத்துட்டு போங்க, சுடர் அந்த சேலையை கட்டிக்கிட்டோம், அதுக்கடுத்து எழிலுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்குது, நாங்கள் போகும்போது கண்டிப்பாக கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து நம்ம மல்லிகிட்ட வந்து சுடர் வந்து சாரி கேட்குறாங்க. அம்மா சாரிம்மா மன்னிச்சிருங்க, ஆல்ரெடி வந்து உங்களுக்கு பல பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு நல்லது செய்ய போய் உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுமா இதில் என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் உங்களுக்கு ஒரு போகும்போது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சேன், இந்தாம்மா சாரி, இந்த சேலையை வந்து கட்டுக்கோ, எங்களோட ஞாபகார்த்தமாக வந்து இந்த சேரீயை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க.
அடுத்து வந்து ரூமில் வந்து நம்ம இவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து சார் அவங்க ஆல்ரெடி வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள போய் இப்படி வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் அந்த சேரீ இருக்குது, இந்துவோட சேரீ. அதை பார்த்துட்டு சரி இந்த சேரீ வந்து நம்ம கெட்டினா தான் அவங்க கொடுத்ததுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கெட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரீ எல்லாம் கெட்டிடுறாங்க. கெட்டிக்கிட்டு இருக்கிற டயத்தில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல எழில் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாரு. போகிற நேரத்தில் ஐயோ லேப்டாப் சார்ஜரை மறந்துட்டேமே அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப் சார்ஜரை போய் எடுத்துகிட்டு அப்படியே வராரு. வர நேரம் பார்த்தா அந்த நேரம் நம்ம சுடர் வேறு சிந்துவோட சேரீயை கட்டிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமான கோவம். ஏய் எவ்வளோ தைரியம் தான் நீ இந்துவோட சேரீயை கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இது அக்காவோட சேரீயா, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு நீ திருப்பி திருப்பி பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காத, பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு கடைசியில் கேட்டது பிறகு எனக்கு இது தெரியாது அது தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னத்தையா பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நிச்சயமாகவே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கனகவல்லி அம்மா வந்து வராங்க. என்னாச்சு ஏப்பா எழில் என்னாச்சு, எதுக்குப்பா திட்டிக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு அவளை எப்போ பார்த்தாலும் திட்டணும்னு ஆசையெல்லாம் கிடையாது, அவள் பண்ணுறதெல்லாம் அப்படி தாம்மா இருக்குது. இங்கே பாருங்கள் இந்துவோட சேரீ எடுத்து கட்டியிருக்கா, எனக்கு இந்துவோட பொருளை எதை தொட்டாலுமே கோவம் வரும்னு உங்களுக்கு தெரியுமில்ல, அப்படி இருக்கும்போது என்னோடய ரூம்லேயே வந்து எடுத்து வந்து கட்டியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்து அக்காவோட சேரீன்னு தெரியாதுமா, மல்லி அக்கா போகும்போது எனக்கு இந்த சேலையை வந்து ஞாபகார்த்தமாக கொடுத்தாங்க, அதனால தான் கெட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாமல் ஏதாவது பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் பொய் சொல்லிட்டு வாழணும்னு நீங்கள் அவசியம் கிடையாது சார், நான் கிளம்புறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போ நீ தான் போகிறேன்னு சொன்னல கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்ன கனகவல்லி அம்மா வந்து அம்மா சுடர் எதுக்குமா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அம்மா அவளே போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீங்கள் எதுக்கு அவளை தடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீ வா கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வெளியில் போட்டுடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அந்த அந்த இன்சிடெண்ட்டை பார்த்துட்டு நம்ம கனகவல்லி அம்மாவுக்கு வந்து நெஞ்சு வலி வந்துடுது. நெஞ்சு வலி வந்து அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே ராமையா வந்து ஐயா அம்மா வந்து மயங்கி விழுந்துட்டாங்க வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேகமாக ஓடி போய் ஹாஸ்பிட்டல் தூக்குங்க, பல்ஸ் வேறு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாரு. வேகமாக டக்குன்னு காரில் வச்சு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்காங்க. டாக்டர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வெளியில் வராரு. டாக்டர் என்னாச்சு, அம்மாவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் சிவியரான அட்டாக் வந்திருக்கு, இது வந்து செகண்ட் அட்டாக். என்ன சார் டாக்டராக இருக்கீங்க, உங்கள் அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்க மாட்டீங்களா, இப்படி தான் கேர்லெஸ்ஸாக இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ இல்லை டாக்டர் நான் வந்து அதெல்லாம் கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இனிமேலாவது பத்திரமா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு பயங்கரமான அட்டாக் வந்திருக்கு, இன்னொரு டைம் வந்து அவங்க அட்டாக் வந்துச்சுன்னா அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் அவங்க அதிர்ச்சிகரமான விஷயம் எதுவுமே அவங்க வந்து கேட்கக்கூடாது, அவங்க வந்து கவலையாக இருக்கக்கூடாது, நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அப்படி ஏதாவது இன்னொரு டைம் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து உயிர் போகிற கூட ஆபத்து இருக்குது, மேக்ஸிமம் வந்து அவங்க கோமாவுக்கு போகிற ஸ்டேஜ் தான் அதிகமாக இருக்குது, அதனால் நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டாக்டர் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம சுடர் இந்து எல்லாருமே வந்து அவங்களுக்காக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.